சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
நான் தான் எழுதினேன்.
இவன் தான் எழுதுனா.
இதில் ரெண்டு ஒரு இங்கிட்டு பதினேழாம் பக்கத்தில் பல ஊர்னு போட்டு எங்கள் ஊர் கிடக்க மாட்டேன் எழுதி விட்டேன். ஒன்று தெரியாது. இந்த இங்கே பல அதை அடிச்சு விட்ருங்க. அப்படின்னா இதில் மாற்றி இருந்தா பல ஊர்னு
இல்லை அடிக்காத. இல்லை அது யாரு, எந்த ஊர் எழுதுனது?
இவர் இந்த ஃப்ரீ ஃபயர் சலூனு இந்த அரசனேரி அவர் பல ஊரில் போட்டு விட்டேன். அப்படியே
அதாவது நம்ம ஊர்ல பிரிச்சு எழுதுவா மருமகளே.
பல ஊர்னா இப்போ கொடிக்கிற மாதிரி கீரமங்கலம் கொடிக்கிறோம் தான் அப்படி எழுதுவா.
கீரமங்கலம் தனியா, கொடிக்கரம்பு தனியா, அப்படி ஒவ்வொரு ஊரா பிரிச்சு பிரிச்சு எழுதுவான். அந்த மாதிரி எழுதிட்டேன்.
இப்போ வந்து கீரமங்கலம் அவுட்ரு தாண்டிடுச்சுன்னா பல ஊரில் போட்டுருவோம். ஆ மைய இப்போ அல்ல காட்டு.
ஓகே, இப்படி சொல்லு, இப்படி சொல்றியா? இப்படி சொல்லு, நான் சொல்லும் போது சொல்லு. ஒன் டூ த்ரீ சொல்லுவாங்க. மாமா வந்து ஒன் டூ த்ரீ சொல்லுவாங்க. அப்ப நீ வந்து இப்படி சொல்லணும். ஓகே, சொல்லுங்க.
சிரிடா.
சொல்லு, ஒன் டூ த்ரீ சொல்லுவாங்க, நீ இப்படி சொல்லணும். ஓகே,
ஒன்.
வேண்டாம் தாச்சி.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ரைட், இங்க பாருங்க.
இந்த ரெண்டு டீன்ஸ் பேரும் போங்க.
போட்டோ தான் எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்.
கொடிக்கிறம்ப விஎன்ஆர் வாசு தாச்சி மொய் எழுதுங்க. மெதுவாக தான் எடுக்கிறேன். ஆ அங்கிட்டு போனேன், அங்கிட்டு தள்ளி நின்னு. அண்ணே வானே உள்ள. ஓகே ஓகே எடுத்துக்கிட்டேன். ஐயோ அங்கிட்டு நின்று அவங்க தான் எங்கிட்ட அனுப்பி விட்டாங்க.
இருண்ணே இருண்ணே, இந்தா வரேன் வரேன்.
ஆ சாப்பிடுங்கப்பா.
அக்கா ஸ்மதி அக்கா வணக்கம் அக்கா.
இந்த கிளிப் போட்டோ மட்டும் டக்கு டக்குன்னு எடுத்து விடுங்க. இல்ல அரேஞ்ச் ஆன உடனே ஓகே. இப்ப சும்மா வீடியோவே எடுங்க. நீ இதை எடுத்து
நான் உங்களை பார்க்கணும்னு அப்ப சொல்லிட்டு இருக்கேன். சரி, இந்த ஃபங்க்ஷன் அவங்க ஒரு வாட்டி பார்த்துட்டு அவங்க பாப்பாக்கு உங்களை ரொம்ப
உங்களை மாதிரியே இருக்காது.
இருந்ததா?
ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு தூரம் வந்து நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே நிறைய பேர் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கே தெரியாம நிறைய பேர்.
நான் சர்ப்ரைஸா கொடுப்பேன் சொல்றேன்.
அதான் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா தான் இருக்கு.
மூஞ்சி தெரியுது.
வாங்க.
அண்ணா வந்துட்டாங்க. சுமதி அக்கா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். ஆமா, அது உங்களோட பொருள் தான். ஆமா, ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
நன்றி, ரொம்ப நன்றி.
ட்ரெஸ் எடு, ட்ரெஸ் எடு. எங்க போனோம்?
ஏசாங்கால.
ஏய் சாம், இங்க வா.
ஏ வாடா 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 வாடா. இந்தாங்க. இந்த ஜோக்கு போட்டு முடிச்சிருக்கிறது எடுத்து நாலு பரவாயில்ல போடா. ஏ சாரு தெரியவே இல்ல.
என்ன வேணும்? அஸ்வின் நல்லாவே தெரியல. எடுத்துட்டேன். போட்டோ
ஏய் என்கிட்ட எப்படி கொடுத்த நீ?
எடுறா, எல்லாத்தையுமே எடுறா. உங்க ஃபோன்லேயே எடுத்து,
கல்யாண பொண்ணு கல்யாண மாப்பிள்ளையும்
இப்படி வேணாமா?
சுமதி உங்க ஃபோன்லேயே எடுத்து.
முட்டைக்கண்ணி.
இந்த வீடியோ இறக்குங்க போதும். ஆ,
எப்பயுமே சாரு
ஆளை காணோம் இவ்வளோ நேரம்.
ரூம்ல கொஞ்சம் ரெஸ்ட், கை ரெண்டு கை ரொம்ப வலி.
ஓ, ஃபுல்லாக வேலை பார்த்துருக்கீங்க.
அதனாலதான் என்ன என் பையன் தூக்கி இருந்துட்டு
வாங்க சார், நல்லா இருக்கீங்களா?
சுமதி, ஆ எப்போ வந்தீங்க?
நாங்க வந்து ரொம்ப
நீங்க எங்க போயிருந்தீங்க?
ஆ, எங்க போனீங்க? வந்ததுல இருந்து உங்களை
தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க.
சரி நில்லுங்க, எல்லாருமே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
இந்த எடுக்கட்டும் எடுக்கட்டும் இந்த எடுக்கட்டும் எடுக்கட்டும்.
ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
எல்லாம் காலையிலேருந்து எடுத்துக்கிட்டே இருந்தா தான் ரூமுக்கு போடணும். முடியல.
எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
அதை டச் பண்ணுங்க.
இதவா?
ஆ எஸ்.
பாத்து.
வீடியோ எடுத்து போட்டோ. இன்னொரு தடவை மட்டும் போட்டு, இன்னொரு தடவை மட்டும் போட்டு எடுத்து.
ஏ போட்டோ யாராவது எடுத்தீங்களா? எல்லாம் வீடியோ தானா?
வீடியோ தான் எடுத்துட்டோம்.
போட்டோ எடுங்க யாராவது. இப்போ வா. சரி போடுங்க சரியா? மகிழ
மகிழன் இல்லத்துக்கு ஒரு ஓ போடு.
தெரியாது.
சொல்லாதீங்க.